ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சனி பெயர்ச்சி இந்த மூன்று ராசிக்கு விபரீத ராஜயோகம் கோடி ரூபாய் வருவது உறுதி. ரிஷப ராசி, துலா ராசி, மகர ராசி இந்த மூன்று ராசிக்குமே இனி ஒரு பொற்காலம் ஆரம்பம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி அவர்களுக்கு அதி யோகத்தையும் அதீத தன வரவையும் நீண்ட நாள் கனவு, லட்சியம், ஆசை என அனைத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய சரியான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இயல்பாக இந்த மூன்று ராசிக்கு விபரீத ராஜயோகத்தின் முழுமையான பலன் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு காத்துட்ருக்கு. அனைத்திலும் வெற்றி பெறுவாங்க, நல்ல புகழ் பெறுவாங்க, நல்ல முன்னேற்றம் உண்டு, நல்ல வளர்ச்சி உண்டு, தனவரவு எண்ணற்றதாக இருக்கும். விபரீத ராஜயோகம், ராஜயோகம்னாவே ராஜாக்களுக்கு நிகரான ஒரு அமைப்பு. பணிவிடைக்கு ஆட்கள், அவருடைய பேச்சுக்கு மரியாதை, மதிப்பு, அவர் சொல்லும் சொல்லுக்கு செயல் நடக்கும், அது மாதிரியான ஒரு அமைப்பு. வருமானத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு இடத்துல இருந்து ஆயிரம் ரூபாய் வர வேண்டியது பல மடங்கு அவர்களுக்கு வரவு இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல சொல்வாக்கு இருக்கும், நல்ல விதத்தில் முன்னேற்றம் இருக்கும், வாய்ப்புகள் நிரம்பி இருக்கும். மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறும். இவங்க ஒருத்தவங்களுக்கு முன்னே நின்று செஞ்சு கொடுக்கக்கூடிய செயல்கள் சிறப்பாக இருக்கும். எண்ணற்ற நன்மைகளும் முன்னேற்றத்தையும் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மூன்று ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சியினால் நிகழ இருக்குது. கட்டாயமாக அவங்களுடைய வளர்ச்சி, அவங்க எந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு மிக சிறப்பான ஒரு நேரத்திற்கு அவங்கள அது கொண்டு செல்லும். அதனால் நல்ல பொருளாதார மாற்றம் காத்துட்ருக்கு. அனைத்திலும் வெற்றி பெறுவாங்க, நல்ல பேர் புகழ் அடைவாங்க, நல்ல வேலை அமையிறது, நல்ல தொழில் அமையிறது, அவர்களுடைய முயற்சிகளில் முன்னேற்றம், நீண்ட நாள் தேவை கனவுகளை இப்போ பூர்த்தி செய்வாங்க. அதீத மன மகிழ்ச்சி ஏற்படும், திருப்திகரமான ஒரு காலகட்டமாக இருக்கும். எண்ணற்ற தடைகள் இருந்த கடந்த காலகட்டம் நீங்கி அனைத்திலும் வெற்றி பெறும் இனி வரும் காலகட்டம் அற்புதமாக இருக்கும். அதனால் சிறப்பான முன்னேற்றங்கள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. எதிலும் கவலை கொள்ள தேவையில்லை. நீங்கள் என்ன செஞ்சாலும் இனி காலகட்டம் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.